இன்றைய vedhavakku. இன்றைய vedhavakku மத்தேயு எழுதிய சுவிசேஷ புத்தகம் 26ஆம் அதிகாரம் 29வது வசனம். இது முதல் இந்த திராட்சை பழரசத்தை நவமானதாய் உங்களோடு கூட என் பிதாவின் ராஜ்யத்திலே நான் பானம் பண்ணும் நாள் வரைக்கும் இதை பானம் பண்ணுவதில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ராஜ்யம் வரும்போது தற்கால உபத்திரவங்களும் சோதனைகளும் கடந்து போய்விடும். திராட்சரசம் உண்டாக்குவதும் ஆலையை மிதிப்பதும் கடந்து போய்விடும். தற்காலத்தில் நமது மீட்பரோடு கூட மெய்யாகவே பாடுபட்டு தங்களுக்குரிய பங்காகிய ஜீவ பலியை முற்றும் உரிய நிறைவேற்றினவர்களுக்கு திராட்சை ரசத்தின் பதிலாக கற்பனை கெட்டாத சந்தோஷமும் ஆசீர்வாதமும் மகிமையும் உண்டாகும். ராஜ்யம் வெகு சீக்கிரமாய் வெகு சமீபமாய் இருக்கிறது. நமது கர்த்தராகிய இயேசு சொன்னதற்கு பிறகு 1800 வருடங்கள் கழித்து இப்பொழுது அது மிகவும் சமீபமாக இருக்கிறது. அதற்குரிய சாட்சி ஏற்ற வேளைகளிலும் ஒவ்வொரு இடங்களிலும் விளங்கி வருகிறது. அதை எதிர்பார்த்து நம்முடைய இருதயங்கள் சந்தோஷப்பட்டாலும் விசுவாசத்தோடு நாம் பானம் பண்ண வேண்டிய பாத்திரமாகிய உபத்திரவம், துன்பம், அவமானம், கேலி இவைகளை தாங்கி நம்முடைய விசுவாசத்தையும் அன்பையும் ரூபகரப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். God bless you.